மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்போ கார்த்திகை புராணத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஜெயன் விஜயன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ பாமைக்கு ஒரு சந்தேகம், ஏன்னா நமக்கு என்ன சந்தேகமோ அதை அப்படியே பாமை அங்கே கேட்குறாங்க. அப்போ இவங்க வந்து விஷ்ணுதாசரும் அந்தனரும் வந்து இப்படி துவாரபாலகர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஏதாச்சும் புண்ணிய கர்மாக்கள் செஞ்சுருக்கணுமே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பூர்வத்தில் வந்து சொல்கிறாங்க, கர்த்தமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணன், அவனுக்கு வந்து தேவஹூதி அப்படின்னு சொல்வான், மணந்து கொள்கிறான், நல்லறம் நடத்தி வருகிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கடவுள் அனுகிரகத்தால் ஆண் குழந்தைகள் உண்டாகின்றன. அந்த ஆண் குழந்தைகளுக்கு வந்து ஜாதகர்ம நாம இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மூத்த குழந்தைக்கு வந்து ஜெயன் அப்படின்னும் இளையவனுக்கு விஜயன் அப்படின்னு நாமம் சூட்டி என்ன பண்ணுவாங்க, எல்லா கல்வி அறிவுகளையும் வேள்விகளையும் என்னென்ன வேதங்கள் இருக்கோ என்னென்ன வித்தைகள் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆறதுக்கு அப்போ வந்து உபநயனம் செய்யணும் அப்படின்னா அதையும் செஞ்சு வைக்கிறார். அதுக்கப்புறமா அந்த குழந்தைகள் வந்து எல்லாத்தையும் கற்றுக்கணுமே, அப்போ அதுக்காக நல்லா கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு சதா பகவானையே மனசுல எண்ணிட்டு நித்திய அர்ச்சனை பாராயணம் அப்படின்னு செய்து வராங்க. இப்படி இருக்கும் பொழுது மகாவிஷ்ணுவார் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த குழந்தைகள் மனதில் இருக்கக்கூடிய பக்தியை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறார். ஏன் அப்படின்னா, சின்ன வயசுலேயே குழந்தைகள் மனதில் இவ்வளவு பக்தி அப்படின்னா பகவானுக்கு மிகவும் சந்தோஷம். எப்படி பிரகலாதனுடைய பக்தியை பார்த்து சந்தோஷப்பட்டார் இல்லையா, அப்படி. அப்ப வைகுண்டநாதன் என்ன பண்றாரு, அந்த குழந்தைகளுக்கு முன்னாடி பிரத்யட்சமா வர்றாராம். அந்த குழந்தைகளான ஜெய விஜயனுக்கு தனது சாட்சாத்காரத்தை உபதேசித்து போறார். சில நாட்கள் ஆகுது. அதுக்கு பின்னாடி பூலோகத்துல வந்து மகாராஜாவானவர் யாகம் செய்ய வேண்டி எல்லா தேவர்களையும் முனிவர்களையும் வரவழைத்து யாகத்தை சம்பிரமமாக நடத்தி தம் குலகுருவை கொண்டு யாகத்துக்குரிய சமித்துக்களும் சேகரித்து வைக்கிறார். இப்படி அவர் சேகரித்து வைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, தேவலோகத்துல சகல தேவர்களும் இந்த மருத்த அரசன் இருக்கிறான் இல்லையா, அந்த செய்யக்கூடிய யாகத்தை பார்ப்பதற்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல பகவானான மகாவிஷ்ணுவும் புறப்பட்டு போய் அந்த கர்தம பிரஜாபதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் இருக்கார் இல்லையா, அங்க போறாரு. அந்த பிராமண குழந்தைங்களாய ஜெய விஜயனையும் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு யாகசாலைக்கு போறாரு. பார்த்தீங்களா, அந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இல்லையா. அந்த யாகசாலையை அடைகிறார். அப்ப தேவர்களையும் மகாவிஷ்ணு முனிவர்கள் எல்லாரையுமே வந்து உபசரிக்கிறார். அப்ப வந்து ஜெய விஜயனையும் வந்து உபசரிச்சு உட்கார செய்கிறார். மறுநாள் வந்து ஆரம்பிக்க வேண்டிய அந்த நேரத்துல யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு பகவான் கிட்ட வேண்டிக்கிறாரு.
பகவான் என்ன பண்றாரு, ஜெய விஜயர்களை நோக்கி, ஜெயா இங்கு மருத்துவ ராஜா செய்யும் யாகத்தில் நீ ஆச்சாரியராகவும் விஜயா நீ சாதகாச்சாரியாராகவும் இருந்து யாகத்தை நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ஞை கொடுக்குறார். உடனே ரெண்டு பேரும் பகவானுடைய கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாகத்தை ஆரம்பித்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சம்பூர்ணமாக நடத்தி வைக்கிறாங்க. யாகம் முடிவு பெற்று பூர்ணாகுதி நடக்குது. அதற்கு பின்னாடி அரசருக்கு கும்பாபிஷேக ஸ்நானம் செய்வித்து நூதன வஸ்திரம் தரித்து அநேக தான தர்மங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஆச்சாரியர், சாதகாச்சாரியர் இவங்களுக்கு எல்லாமே பூஷணாதிகள் திரவியங்கள் எல்லாம் கொடுக்கணும் இல்லையா, அதையெல்லாம் கொடுக்குறார். அப்படி திரவிய பூஷணங்களை பெற்றுக்கொண்ட ஜெய விஜயர்கள் அரசனை ஆசீர்வதித்து மகாவிஷ்ணு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னோட ஆசிரமத்தை அடையிறாங்க. ஆசிரமத்தை அடைஞ்ச ஜெய விஜயன் அவங்களுக்கு கிடைச்ச திரவிய பூஷணங்களை பாகம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஜெயன் கூற, விஜயனானவன் என்ன சொல்றாரு, அண்ணா இந்த யாகத்தில் கிடைத்த சகல பூஷண தலங்களும் எனக்குத்தான் உரியது, இதில் உனக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்ல ஜெயனானவன், தம்பி நம்ம ரெண்டு பேரும் இருந்துதானே யாகத்தை நடத்தினோம், அப்ப இதுல எனக்கும் பாகம் உண்டு, அதனை மறுக்க கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது விஜயன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆனா இந்த பொருள் வந்து ஒரு தூசி அளவும் உனக்கு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜெயனுக்கு கோபம் வந்துடுது. அடே பணப்பிசாசை, எனக்கு சேர வேண்டிய பாதி திரவியத்தை எனக்கு கொடுக்க மறுத்ததினால் நீ முதலையாக போக கடவாய் அப்படின்னு சொல்லிக்கிறான். பார்த்தா விஜயன் அவன் சும்மா இருப்பானா? அப்படின்னா நீயும் ஒரு மத யானையாக மாறி காட்டில் அலைந்து திரிய கடவாய் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சாபம் கொடுத்துறான். இப்ப மகாவிஷ்ணு பிரசன்னமாயிரான். என்ன சொல்றாரு, இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்தாலே இப்ப அவங்கள பார்த்து சத்தம் போடுறார். அடே மந்த புத்தி உள்ளவர்களே, உங்கள் இருவருக்குள் பொறுமை என்பது இல்லாமல் சபித்து கொண்டீர்களே, என்ன புத்திசாலித்தனம் இது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறார். இப்ப ஜெய விஜயர்கள் மகாவிஷ்ணுவை நோக்கி, சுவாமி நாங்கள் அறியாதனத்தாலும் அற்ப புத்தியாலும் இவ்வாறு சபித்து கொண்டோம். நாங்கள் கொடுத்து கொண்ட சாபத்திற்கு எவ்விதம் விமோசனம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்க தான் எங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மகாவிஷ்ணு சொல்றாரு, அப்பா சின்ன பிள்ளைங்க நீங்க, உங்களுடைய அந்த பொறாமை குணம் என்ன ஆச்சு அப்படின்னா அதுதான் வந்து சாபத்துக்கு அடிமையா ஆயிருச்சு. இப்ப நீங்கள் சில காலம் வரை இந்த சாபத்தை நீங்க எடுத்துட்டு தான் ஆகணும். அந்த சாபத்தோடு நீங்க என்னையும் ஆராதித்து வந்தால் நான் உங்களுடைய சாபத்திற்கு விமோசனம் கொடுத்து அருள் செய்கிறேன் அப்படின்னு சொல்றார். பாத்தீங்களா, சின்ன குழந்தையாக இருந்தாலும் அந்த பொறாமை அப்படிங்கிற ஒரு குணம் வந்த உடனே எவ்வளவு பெரிய விஷயம் நடந்து விட்டது இல்லையா? இப்ப சாபம் அடைந்த விஷயவன் என்ன ஆகிறான் அப்படின்னா கண்டக்கி நதிக்கரையில சாபத்தின்படி முதலையாகிறான். ஜெயன் என்ன ஆகிறான், மத யானைன்னு சொன்னார் இல்லையா, அப்ப யானையுரு கொண்டு காட்டில் அலைந்து திரியலானார். இப்படியே சில நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கழிந்தன. இப்படி இருக்கும் பொழுது சரியாக அந்த கார்த்திகை மாதம் பிறக்கிறது. கார்த்திகை மகாத்மியத்தை சிரவணம் செய்வதற்கு ஒரு பிரம்மணன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த கண்டகி நதிக்கரையை அடைகிறான். விதிப்படி ஸ்நான சந்தியாவந்தன ஜப தப அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு கார்த்திகை புராணத்தை வாசிக்க ஆரம்பித்து கொண்டு இருக்கையில் தற்செயலாக ஒரு பெரிய யானை என்ன பண்ணுது, நீராடுவதற்காக அந்த கண்டகி நதிக்கரை அடைந்து ஜலத்தில் இறங்குகிறது. அப்ப அந்த நதியில வாசம் செய்து கொண்டிருக்கிற பெரிய முதலை நீந்தி ஓடி வந்து அந்த யானையின் காலை கவ்விக்கொண்டு இழுக்குது. யானையானது என்ன பண்ணுது, வலி தாங்காத அபயக்குரலில் பகவானை நோக்கி, ஹே அநாத ரட்சகா, ஆபத் பாந்தவா, அடியேனை இது சமயம் வந்து ரட்சித்து அருள வேண்டும், நானோ பேராபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கண்ணீர் வடித்து சகஸ்ரநாமத்தால் ஸ்தோத்திரம் செய்யவும் பகவான் கருணை கூர்ந்து கருடாரூடராய் வந்து முதலை பிடியும் பரியின் ஓலமும் பார்த்து சகியாது தன் சக்கரத்தால் முதலையை சம்ஹாரம் செய்தார். அவ்வாறு சக்கரத்தால் அடிபட்ட முதலையும் யானையும் சாபம் நீங்கி நிஜரூபம் அடைந்து மகாவிஷ்ணுவை அடிபணிய பகவானானவர் அவ்விருவர்களையும் அழைத்து கொண்டு ஸ்ரீ வைகுண்டம் சேர்ந்தார். இப்ப தர்மதத்தனுக்கு சொல்றாரு, அதனால தான் இந்த கண்டகி நதிக்கு ஹரிக்ஷேத்திரம் அப்படிங்கிற பேரு. அது தவிர முதலைக்கு சக்கரத்தை விட்டு சம்ஹாரம் செய்ததில் சக்கரம் என்னாச்சு, உராய்ந்து போனதால் அந்த காலம் தொட்டு முதலைகளுக்கு சக்கர வடிவமான அடையாளம் ஏற்பட்டிருக்கிறது. இது எத்தனை எப்படி நடந்துச்சு அப்படின்னா கார்த்திகை புராணத்தின் மகிமையா, விஷ்ணு பாராயணத்தின் பட்டணத்தால் இவர்களுக்கு விஷ்ணுவின் பாதாரவிந்தம் கிட்டியிருக்கிறது. அதனால நான் அப்படிங்கிற அகங்காரத்தை போக்கி பகவானை தியானம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, ஐப்பசி, தை, சித்திரை இந்த மூன்று மாதத்தில் பிராதஸ்நானம் செய்தும் ஏகாதசி விரதத்தை நடத்தியும் துளசி வனத்தை பரிபாலித்தும் துஷ்டாலை நிகிரகித்தும் சிஷ்டாலை ஆதரித்தும் வந்தால் அந்த சாயுஜ்ய பதவியை நீ அடைவாய். ஆகையால் பகவானுக்கு பிரீத்தி உண்டாகும்படி உன் ஜென்மாவை கார்த்திகை விரதத்திலேயே சமர்ப்பித்து நீயும் விஷ்ணுலோகத்தை அடைவீர் என்று உரைத்து விஷ்ணுகணங்கள் கலக்கையுடன் தேவலோகத்தை அடைந்தார்கள். அப்ப தர்மதத்தனானவன் விஷ்ணுகணங்களின் சொற்படி கடவுள் ஆராதனை செய்து வந்தான். அதுபோல தவறாது செய்து வந்து தேக அத்தியத்தில் தன் குடும்ப சகிதம் விஷ்ணு பதவி அடைந்தான் என்று பிருது மகாராஜரிடம் நாரத முனிவனானவர் இந்த சரிதையை சொல்கிறார். அதை பகவான் பாமைக்கு சொல்லி அருளினார். மகாபெரியவா சரணம்.